நீண்ட நாள் நண்பர் திரு டிஆர் பாலு எம்பி அவர்களுடைய My Voice for the Voiceless என்ற இந்த புத்தகத்தை வெளிநடத்தக்கூடிய இந்த விழாவில் பங்கெடுப்பதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புத்தகத்தை நான் கூர்மையாக படித்தேன். இதில் பல விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன. திரு பாலு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆண்டு ஆறு ஆண்டு எண்பத்தி ஆறு ஆண்டில் இருந்து இன்றைய வரையில் சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராகவும் திமுக பார்லிமெண்ட்ரி பார்ட்டியுடைய சேர்மனாகவும் சிறந்த கான்ட்ரிபியூஷன் செய்திருக்கிறார். இந்த புக்கத்து புத்தகத்தில் வரக்கூடிய பல நிகழ்ச்சிகள், பல பிரச்சனைகள், அதை பற்றி ஆழமாகவும் ரொம்ப கரெக்டாகவும் திரு பாலு அவர்கள் பேசக்கூடிய அந்த அந்த ஸ்பீச்சஸுடைய கலெக்ஷன் தான் இந்த புக்கு. குறிப்பாக ஜனநாயகத்தை பற்றியும் மத சார்பின்மையை பற்றியும் மாநில ஒன்றிய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் உள்ள உறவை பற்றியும் எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த அதை பற்றியும் மாநில உரிமைகளையும் மாநில சுயாட்சியை பற்றியும் இலங்கை தமிழர் ஈழத்தமிழருடைய பிரச்சனைகளை பல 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 முறை பாராளுமன்றத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாக எடுத்து சொல்லக்கூடிய அந்த பேச்சுகளும் இதில் அடங்கியுள்ளது. அதை தவிர என்வாயரன்மெண்ட், பட்ஜெட்டை பற்றி பேசியிருக்காரு. இதெல்லாம் கொண்டு வந்தது பற்றி இது ரொம்ப உபயோகரமான ஒரு புத்தகம். இதிலிருந்து பல விஷயங்களை அன்று அந்தந்த காலத்தில் எப்படி நடந்தது, இந்திய அரசியலில் ஏற்பட்ட மாற்றங்கள் பிரதிபலிக்கின்றன இந்த புத்தகத்தில். எல்லாவற்றையும் மேலாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கன்சிஸ்டண்டாக ஒரு பார்வை அன்றிலிருந்து இன்று மட்டும் திமுகவுடைய கொள்கைகளையும் திமுக பல பிரச்சனைகளை அணுகும் முறையை பற்றியும் ரொம்ப தெளிவாகவும் ஒரு பவர்ஃபுல்லாக பார்லிமெண்ட்ல ராஜ்யசபாவில் முதல்லையோ அப்புறம் லோக்சபாவில் அவர் எடுத்து கொடுத்தது பற்றி பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டண்டா அதுக்கு முன்னால் அவருடைய ஆசான் திரு முரசொலி மாறன் அவர்கள், என்னுடைய அருமையான நண்பர் திரு முரசொலி மாறன் கிட்டேருந்து நான் பல விஷயங்களை கற்றுக்கொண்டேன் என்று அந்த புத்தகத்தில் இருக்கிறது.
அந்த இதில் ஒரு ஊழியராக ஆரம்பித்து படிப்படியாக முன்னேறி கட்சியுடைய கொள்கையிலிருந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சு கூட தவறாமல் செய்ததை நான் பாராட்டுகிறேன். இந்த நல்ல விஷயங்களை ஒரு புத்தகமாக கொண்டு வந்ததுக்கு என்னுடைய பாராட்டியும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நான் இதில் வந்து ஒரு முன்னுரை எழுதியிருக்கேன், ஒரு டீட்டெயில்டாக ஆங்கிலத்தில். அதில் அதை படித்தா சில விஷயங்கள் அது அதில் அவருடைய சிறப்புகள், அந்த புத்தகத்துடைய சிறப்புகள் சிலதை எடுத்து சொல்லியிருக்கேன். குறிப்பாக ஈழத்தமிழர், இலங்கை தமிழர் பிரச்சனைகளை பற்றி. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், கலைஞர் வந்து கலைஞரை விட யாரும் இலங்கை பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை பற்றி விட அவர் இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த பாலிசி யாரா வேறு யாரும் அவ்வளோ ஆழமாக எடுத்ததாக அது தெரியவில்லை. அது வந்து அந்த புத்தகத்தில் அடங்கி இருக்கிறது. அதாவது தமிழர் பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்ற அதை பற்றி பல விஷயங்கள் இது இதில் இருக்குது. என்ன டாக்டிக்ஸ், என்ன ஸ்ட்ராட்டஜி, அதை பற்றியெல்லாம் இதில் இருக்குது. அதை குறிப்பாக நான் எடுத்து சொல்லியிருக்கேன் இந்த முன்னுரையில். முதலமைச்சருடைய ஒரு முக்கியமான வார்த்தைகள் இந்த எபிகிராஃப் என்று சொல்வார்கள். இந்த புத்தகத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய இதில் ஒரு அதை மட்டும் படித்து விடைபெறுகிறேன். Dravidian model is that which doesn't demolish but creates, which doesn't defile but reforms, which doesn't divide but unites everyone, which doesn't belittle people but treats equally all, which doesn't discard any but embraces everyone என்ற இந்த தங்கமான வார்த்தைகள் தான் இந்த புக்குடைய சாராம்சம் என்று அதில் கிளியராக தெரிகிறது. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.